श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsam தொடரிலே இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் பெரிய சம்மானம் என்பது. சம்மானம், கௌரவம், பிருதம் இதெல்லாம் மகான்களுக்கு கொடுப்பது வழக்கம். இது நியாயமான விஷயம். சுவாமி தேசிகன் சாதிக்கிறார், நல்ல பண்டிதர்களை நல்ல ஞானிகளை சம்மானம் செய்து சம்பாவனை செய்து கௌரவிக்க வேண்டும் என்றே சாதித்திருக்கிறார். அந்த ரீதியிலே பெரிய பண்டிதர்களாக இருப்பவர்களை பண்டிதரத்னம், பண்டிதமணி, சாஸ்திரநிதி, ஞானவாரிதி என்றெல்லாம் கௌரவிப்பார்கள். அதுபோல் நல்ல தார்மிகர்களாக இருப்பவர்களை தார்மிக சிரேஷ்டர், தார்மிகமணி என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதே போல் நல்ல பிரவச்சனம் செய்பவர்களை பிரவச்சனமணி, அபர வால்மீகி என்றெல்லாம் போற்றுவார்கள். இந்த மாதிரி கௌரவம், சம்மானம் இதெல்லாம் மகான்களுக்கு செய்வது மிகவும் நல்லது. நமக்கு அவர்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஆனால் இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட மகான்கள் இருக்கிறார்கள். நாம் செய்யக்கூடிய கௌரவத்துக்கெல்லாம் மேற்பட்டு இருப்பவர்கள். அவர்களுடைய ஞானத்தை நம்மால் அளவிட முடியாது. அவர்களுடைய அனுஷ்டானத்தையோ அவர்களுடைய வைராக்கியத்தையோ நாம் நம்முடைய புத்தி கொண்டு இதை அளவுகோலாக வைத்து நாம் கணக்கிட முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் என்ன சம்மானம் கொடுக்க முடியும்? இப்படிப்பட்ட மகான்கள் நிறைய மகான்கள் நம் சம்பிரதாயத்திலே எழுந்துள்ளிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் நாவல்பாக்கம் ஸ்ரீ நரசிம்ம தாதாரிய மகாதேசிகன். இவர் காஞ்சிபுரத்திலே எழுந்தருளியிருந்தபடியால் பெருமாள் கோயில் சுவாமி என்பதாக சாதிப்பார்கள். காஞ்சிபுரத்திலே நாவல்பாக்கம் சுவாமி என்று இவருடைய திருநாமம்.
அபாரமான பாண்டித்யம், அதை சொல்வதற்கு கூட நமக்கு யோக்கியதை கிடையாது. அப்படிப்பட்ட பாண்டித்யம், அப்படிப்பட்ட வைராக்கியம், அப்படிப்பட்ட அனுஷ்டானம் எல்லாம் நிறைந்த இந்த சுவாமி உஞ்சவிருத்தி பண்ணிக்கொண்டு காஞ்சிபுரத்திலே எழுந்தருளி இருந்தார். அப்பொழுது இந்த சுவாமியினுடைய வைபவத்தை போற்ற வேண்டும் என்பதற்காக காஞ்சிபுரம் ஸ்ரீ சங்கர மடத்திலிருந்து அவருக்கு சம்பாவனையும் விருதமும் கொடுத்து அனுப்பினார்கள். இவர் எங்கேயும் போக மாட்டார், வெளியே எங்கேயும் போக மாட்டார். உஞ்சவிருத்தி தான், கோயிலில் இருப்பார், திருமாளிகையில் காலக்ஷேபம் சாதிப்பார், அவ்வளோதான். அவர்கள் இவர் வைபவத்தினாலே ஈர்க்கப்பட்டு அவர்கள் சம்பாவனையும் சம்மானமும் கொடுத்து அனுப்பினார்கள். அங்கே மடத்தினுடைய பிரதிநிதிகள் சில பேர் வந்து இந்த விஷயத்தை இவரிடம் விண்ணப்பம் செய்தார்கள். இந்த சம்பாவனையை ஏற்றுக்கொள்ள வேணும். சுவாமி சாதித்தார், நான் உஞ்சவிருத்தி, யாரிடமும் எந்த சம்பாவனையும் நான் வாங்குவது வழக்கம் கிடையாது. அன்றன்றைக்கு பகவான் எதை கொடுக்கிறானோ அதை வைத்து பெருமாள் திருவாராதனம் செய்து நான் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருப்பவன். சுவாமி தேசிகன் உகந்த ஒரு விருத்தி, அதாவது ஒரு வாழ்க்கை முறை இது உஞ்சவிருத்தி என்பது. தேசிகன் மாதிரியே தான் இந்த சுவாமியும் உஞ்சவிருத்தியாக அன்றன்றைக்கு கிடைக்கக்கூடிய திரவியத்தை வைத்து அன்றன்று பெருமாள் திருவாராதனம் செய்து அவர் ஆகாரம் செய்து எழுந்தருளி இருந்தார். உடனே அவர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டார்கள். சுவாமி கேட்டார், என்ன பார்த்துன்னு இருக்கங்கோ? அப்படி இல்லை, அவ சொன்னா, அப்படி இல்லை, பெரியவாள் சொன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சம்பாவனையெல்லாம் கொடுத்தா அவர் ஏற்றுக்க மாட்டார், அவர் உஞ்சவிருத்தியில் இருக்கார், அவர் ஏற்றுக்க மாட்டான்னு பெரியவா சொன்னா அப்படின்னு. சரிதான் அப்படின்னு விட்டார். அது இல்லாட்டா பரவாயில்ல, இந்த பிருதத்தையாவது ஏற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு பெரியவா சொல்ல சொன்னா. சுவாமியினுடைய ஞானம், சுவாமியினுடைய வைராக்கியம் இதெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு பிருதம் கொடுக்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்ள வேணும், அங்கீகரிக்க வேணும் என்று பிரார்த்தித்தார்கள். அப்பொழுது சுவாமி சாதித்தார், நான் பிருதமும் வெளியில் வாங்குவதில்லை. எங்களுக்கு எங்கள் பெரியவர்கள், எங்கள் ஆச்சாரியர்கள் ஒரு பிருதம் சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு தாசன் என்று பெயர். பெருமாளுக்கும் பாகவதர்களுக்கும் நாங்கள் தாசர்கள். தாசன் என்று சொல்லிக் கொள்வதை விட உயர்ந்த பிருதம் எதுவுமே கிடையாது. மற்ற எதையுமே நாங்கள் பிருதமாக மதிப்பதே கிடையாது என்று சொல்லிவிட்டார். அவர்கள் மெதுவாக புரிந்து கொண்டார்கள் இவருடைய வைராக்கியத்தை. வெளியிலிருந்து திரவியங்கள் சம்பாவனை பைசாவெல்லாம் வாங்க மாட்டார் மட்டுமல்ல, விருதம் வாங்குவதும் கூட ஒரு விதத்திலே வைராக்கிய குறைவு என்று சுவாமி சாதிக்கிறார். அது மட்டுமல்ல, தாசன் என்கிற பிருதத்தை விட உயர்ந்த பிருதம் எது இருக்க முடியும் என்று சாதிக்கிறார். ஆகையினாலே அவர்கள் கைகூப்பி விட்டு சென்றார்கள். நமக்கு அது ஒரு சிறந்த தகவலாக இருக்கிறது. எத்தனை பிருதம் வந்தாலும் ஸ்ரீ வைஷ்ணவன் வன்மையாவது உன் கோயிலில் வாழும் வைஷ்ணவன் என்றும் வன்மை கண்டாய் என்று பெரியாழ்வார் சாதிக்கிறார். அந்த ரீதியிலே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன், ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ தாசன், அதை காட்டிலும் பெரிய சம்மானம், பெரிய பிருதம் எதுவும் நமக்கு இருக்க முடியாது. எல்லா பதவியை காட்டிலும் எல்லா படிப்பை காட்டிலும் இது நமக்கு மிகவும் முக்கியமான, மிகவும் ஆச்சரியமான நன்மை பயப்பதான பிருதம் என்பதாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.